நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை பாடல் பதினொன்று. தானேறும் ஆனேறு கைதொழேன் தன் சடைமேல் தேனேறு கொன்றை திறம் பேசேன் வானேறு மையாரும் சோலை வலஞ்சுழியான் என்கொல் என் கையார் வளை கவர்ந்தவாறு. இதன் பொருள், தன் கைவளைகளை கவர்ந்து சென்றமையால் தலைவி புலந்து கூறியது இப்பாடல். சிவபெருமான் ஏறும் காளை ஊர்தியை வணங்க மாட்டேன். அவன் சடை மீதுள்ள தேன் பொருந்திய கொன்றை மலரின் சிறப்பை புகழ்ந்து பேச மாட்டேன். விண்ணில் ஏறுகின்ற இருள் பொருந்திய சோலைகளை உடைய திருவலஞ்சுழியில் இருக்கும் இறைவன் என் கையில் இருந்த வளையல்களை கவர்ந்தது ஏன் என தலைவி கேட்பதாக இப்பாடல் அமைந்துள்ளது.